ஹே காய்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம அடுத்த மாதம் என்னென்ன மொபைல்ஸ் வரப்போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். எல்லா கம்பெனியும் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நிறைய மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரியல்மிலாம் எடுத்துக்கிட்டோம்னா இஷ்டத்துக்கு நிறைய மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க, நேம் கூட சொல்ல முடியாது. குறிப்பாக இந்த ரீபிராண்டட் ஃபோன்ஸ் அதுதான் நிறைய ரியல்மி லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபோன் லான்ச் பண்ணுறாங்க, அதே நேம்ல இன்னொரு ஃபோன் லான்ச் பண்ணுறாங்க, ஒரு ஃபோன் லான்ச் பண்ணுறாங்க, அதே ஸ்பெக்ஸில் வேற நேம்ல இன்னொரு ஃபோனை லான்ச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் வைப்போம். இப்போ அடுத்த மாதம் நீங்கள் மொபைல் வாங்கணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்கீங்கன்னா என்னென்ன மொபைல்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு சில மொபைலும் வருது. ஸோ எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நான் எதிர்பார்த்துட்டு இருந்த மொபைல்ஸ்லேருந்தே ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து போக்கோவோட போக்கோ எஃப் சிக்ஸ். இந்த போக்கோ எஃப் சிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சைனா லான்ச் ஆயிடுச்சு. எப்போ மாதிரி அங்கே வந்து ரெட்மி நேம் கீழே லான்ச் ஆன மொபைலை ரீபிராண்ட் பண்ணி இப்போ இந்தியாவில் போக்கோ எஃப் சிக்ஸ் அப்படின்னு எட்டு வர போகிறாங்க. ஸோ ஏற்கனவே லான்ச் ஆனதுனால நமக்கு ஸ்பெக்ஸ் டீடைல் தெரிஞ்சிருச்சு. இந்த மொபைல் ஒரு six point six seven inches OLED one twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளேயோட வருது. கூடவே one point five K resolution கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்ல, இந்த மொபைலுக்கு Snapdragon eight S Gen three அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், இருபது எம்பி ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஒரு தொண்ணூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இது வந்து என்ன பிரைசிங்ல வரலான்னு கேட்டீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பிரைசிங்குள்ள நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா போகோ எப்பவுமே ஒரு அக்ரெசிவான பிரைஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எயிட் எஸ் ஜென் த்ரீ கொஞ்சம் பவர்ஃபுல்லான ப்ராசர் வேற. ஸோ எஃப் சீரியஸ் ப்ரைஸிங்கை வச்சு பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டு முப்பது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நான் எதிர்பார்க்குற ப்ரைஸிங்க வந்ததுன்னா தாறுமாறாக இருக்கும். அதே மாதிரி எப்போ லான்ச் ஆகலாம் அப்படின்ற தெளிவான டேட் இல்லை, மே எண்டுக்குள்ள லான்ச் ஆகுங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்து வர்றது ரியல்மிலேருந்து. ரியல்மிலேருந்து நீங்க ரொம்ப நாளாக கேட்டுருந்த mobile Realme G T Neo six S C அப்படின்ற மாடல். இதுவுமே குளோபலாக லான்ச் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில இடங்கள்ல அன்பாக்சிங் பார்த்துருந்தேன். ஸோ இப்போ இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் வரப்போகுது. இந்த மொபைலில் உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ்க்கான OLED one twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளே கொடுக்குறாங்க. அதாவது போக்கோல பார்த்த மாதிரி. அதே மாதிரி ஸ்னாப்டிராகனோட செவன் பிளஸ் ஜென் த்ரீ அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. கூடவே உங்களுக்கு ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், முப்பத்தி ரெண்டு எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஒரு ஹண்ட்ரட் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. ஸோ இதுவும் மே எண்டுக்குள்ள வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதோட பிரைசிங் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு இருபத்தஞ்சுலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் பிரைஸ்க்குள்ள எதிர்பார்க்குறேன். இங்க ஸ்பெக்ஸ் போகோ மாதிரி இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்றனால கண்டிப்பா கொஞ்சம் கம்மி பிரைஸ்ல எட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேங்க. ஸோ பார்ப்போம் எந்த மாதிரி பிரைஸ் பண்றாங்க அப்படின்றத. அடுத்து ஒன் பிளஸ்ல இருந்து ஒன் பிளஸ்ல இருந்து வர்றது ரியல்மி மாதிரி ஒரு மொபைல். ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் not four நிறைய கமெண்ட் பார்த்துருந்தேன். Not four எப்போ வரும், நாட் ஃபோரோட டீடைல் ஷேர் பண்ணுங்கன்னு. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்றேங்க. ஒன் பிளஸ் not four அப்படின்னு பார்த்தீங்கன்னா six point seven four inches one twenty hertz AMOLED டிஸ்பிளேயோட வருது. இதுலையும் one point five K resolution கொடுக்குறாங்க. ஸோ எல்லா மொபைலுமே இந்த ஃபுல் ஹெச்டிலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேக்கு மூவ் ஆயிட்டாங்க. இது தவிர இதுலையும் ஸ்னாப்டிராகனோட செவன் பிளஸ் ஜென் த்ரீ தான் கொடுக்க போறாங்க. இதுலையும் ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா, ஃப்ரண்ட்ல ஒரு பதினாறு எம்பிக்கான கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வரும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்ப்பு இருக்கு.
ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒன் ப்ளஸ் வந்து ஒரு நல்ல மொபைல் மாதிரி தான் தெரியுது. ப்ரைஸிங் தான் நல்ல மொபைலா இல்லையா அப்படின்றத தீர்மானிக்கிற விஷயமா இருக்கும். இஷ்டத்துக்கு ப்ரைஸ் பண்ணால் எப்படி நல்ல மொபைலாக இருக்கும்? ஸோ இந்த மொபைல் என்னோட ப்ரைஸிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் எதிர்பார்க்குறது ஒரு முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே கொண்டு வருவாங்க அப்படின்றது. ஸோ ஒன் ப்ளஸ் கொஞ்சம் அதிகமாக தான் ப்ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இந்த அளவு ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். ஸோ பார்ப்போம், ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குலாம் வந்தது, முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்ததுன்னா ஒரு நல்ல டீலாக தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒன் ப்ளஸோட நாட் ஃபோரும் மேலே லான்ச் ஆகுது. அடுத்து கூகுள் கூகுள்லேருந்து கூகுளோட ஐஓ ஈவெண்ட்டை வர பதினாலாம் தேதி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ மே பதினாலாம் தேதி ஐஓ நடந்ததுன்னா எப்படியும் மொபைல் லான்ச்சஸ் இருக்கும். ஸோ அதில் கூகுளோட பிக்சல் எயிட் ஏ லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த மொபைல் எப்பவும் மாதிரி ஒரு கேமரா சென்ட்ரிக் ஃபோன் தான் சொல்றதுக்கு, அதை தவிர பெருசாக எதுவுமே இல்லை. மொபைல் நல்லா இருக்குன்னு எனக்கு தோணவே இல்லை. ஏன்னா இந்த மொபைலில் six point one inches OLED one twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளே கொடுக்குறாங்க. டென்சார் ஜி த்ரீ அப்படின்ற சிப்செட், அறுபத்தி நாலு எம்பி மெயின் கேமரா, பதிமூணு எம்பிக்கான அல்ட்ரா வைட் இருக்கு, ஒரு பதிமூணு எம்பி ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, இருபத்தி ஏழு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது ஒரு பதினாலாம் தேதி லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்றது. அதே மாதிரி இந்த மொபைலோட ப்ரைஸிங் கண்டிப்பாக ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் மொபைல் கூடவே ஒரு ஏழு வருஷம் அப்டேட் தரணும்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த ஒரு அந்த மொபைலை ஏழு வருஷம் யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும். இந்த டென்சார் ஜி த்ரீ அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் புஷ் பண்ணுமா, ஹீட் ஆகாம இருக்குமா, கூடவே உங்களுக்கு அந்த பேட்டரி நாலாயிரத்தி ஐநூறு பேட்டரி வித் இருபத்தேழு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் எப்படி பத்தும் அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போ போயிட்டு இருக்க நிலைமையில இந்த அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியே பத்த மாட்டேங்குது. ஸோ எப்படி ஆப்டிமைஸ் பண்ண போறாங்க, பேட்டரி நல்லா இருக்கா இல்லையா, ஹீட் ஆகுதா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் இந்த மொபைல் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றது இருக்க போகுது. என்ன இருந்தாலும் நாற்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஓவர் ப்ரைஸ் தான். அடுத்து குளோபலா லான்ச் ஆன ஒரு மொபைல் மோட்டோலேருந்து மோட்டோலேருந்து எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசனை குளோபலா லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மொபைல் இந்தியாவுக்கு வரும்போது எட்ஜ் ஃபிஃப்டி நியோவா வரும் அப்படின்றத தான் எதிர்பார்ப்புங்க. ஸோ எட்ஜ் ஃபிஃப்டி நியோ அப்படின்றதுனால ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸிங் இருக்கலாம் அப்படின்றது என்னோட கணிப்பு. ஸோ இந்த மொபைலோட ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாறுமாறு பண்ணியிருக்காங்க. மோட்டோ எப்பவுமே அவங்களோட நியோ சீரீஸ்ல பண்ற மாதிரி six point seven inches curved P OLED one forty four hertz refresh rate உள்ள டிஸ்பிளே இருக்கு. ஸ்னாப்டிராகனோட செவன் எஸ் ஜென் டூ அப்படின்ற ஒரு ப்ராசர், ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல முப்பத்தி ரெண்டு எம்பி கேமரா, கூடவே ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, சிக்ஸ்டி எயிட் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. இதுக்கு ஒரு ஐபி ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இது இந்தியாவில் ஒரு மூணு அல்லது நாலாவது வாரத்தில் லான்ச் ஆகும் அப்படின்றதான் எதிர்பார்ப்புங்க. ஸோ மேக்ஸ் ப்ரைஸிங் ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓவராலாக பார்க்கும்போது நியோ அப்படின்ற மொபைலுக்கு இது ஒரு நல்ல மொபைல் மாதிரி தான் தெரியுது. அந்த ப்ராசர் தவிர இது மட்டும் செவன் எஸ் ஜென் டூ இல்லாமல் வேற ஏதாவது ப்ராசர் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா செவன் எஸ் ஜென் டூ வந்து இந்த ப்ரைஸிங் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற அளவுக்கு ப்ராசர் கிடையாது. ஸோ பார்ப்போம் மொபைல் எப்படி எட்டு வராங்கன்றத. அடுத்து சாம்சங்லேருந்து பார்த்தா ரெண்டு மொபைல், சாம்சங்கோட Samsung F fifty five M thirty five அப்படின்ற ரெண்டு மொபைல். ஆல்மோஸ்ட் ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தது. நம்ம எதுவும் ஸ்பெக்ஸை மாற்றி பார்த்துட்டோமான்றதுக்காக செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் வருதுங்க. ஸோ இங்கே எஃப் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா ஃபோக்கஸ்டாக வர மாதிரி தெரியுது. இந்த மொபைலில் உங்களுக்கு Six point seven inches one twenty hertz AMOLED display கொடுக்குறாங்க. எக்ஸினோஸோட ஒன் த்ரீ எயிட் ஜீரோ அப்படின்ற ப்ராசஸர், நூற்றி எட்டு எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா, ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஒரு இருபத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. ஸோ இந்த மொபைலுக்கு ஐபி ரேட்டிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ ஓவராலாக இதோட ப்ரைஸிங் ஒரு முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்போம். எப்படி பார்த்தாலும் இந்த ப்ரைஸிங் ஓவர் ப்ரைஸிங் தான். கம்மியாயிட்டு வந்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த எக்ஸினோஸோட ஒன் த்ரீ எயிட் ஜீரோ ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர்லாம் இல்லை. ஸோ பார்க்கலாம். இந்த மொபைல் வந்து எஃப் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்ற நேம்ல ஃபிளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவாக லான்ச் ஆக போகுது. அதே மாதிரி எம் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கம்மி பிரைஸ்ல லான்ச் ஆக போகிற மொபைல். ஸோ அதனால டிஸ்பிளே சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. Six point six inches full H D plus one twenty hertz AMOLED display. இதுலையும் எக்ஸினோஸோட ஒன் த்ரீ எயிட் ஜீரோ அப்படின்ற ப்ராசர் தான். ஐம்பது எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா சார், ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, டுவெண்ட்டி ஃபைவ் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுலையுமே ஐபி சிக்ஸ்டி செவன் ரேட்டிங் இருக்க போகுது. மே ரெண்டாவது அல்லது மூணாவது வாரத்தில் லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இதனோட எதிர்பார்ப்பும். ஒரு இருபதாயிரம் ரூபா ப்ரைஸிங்குள்ள இருக்குங்க. ஸோ எம் தேர்ட்டி ஃபைவ் ஒரு நல்ல மொபைல் மாதிரி தான் தெரியுது இருபதாயிரம் ரூபா ப்ரைஸிங் பார்க்கும்போது. ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒரு வேளை நம்ம சொன்னதுலேருந்து பெட்டராக வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மொபைலாக இருக்கும். இப்போ லீக் ஸ்பெக்ஸ் இதை தான் சொல்லுது. மாற்றி ஏதாவது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் tech அப்டேட்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னுமே tech அப்டேட் ஷேர் பண்ணல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கூடிய சீக்கிரமா நம்ம சேனலில் tech அப்டேட்ஸ் வருங்க. அடுத்த அப்டேட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குங்க. அதில் ரெகுலராக ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ரெகுலராக எக்கச்சக்க ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய மொபைல்ஸை கம்மி பிரைஸ்ல வேற ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ அமேசானோட சம்மர் சேல் வரப்போகுது. ஃபிளிப்கார்ட்லையும் ஒரு சூப்பரான சேல் எட்டு வர போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனோட ரெகுலரான ஆஃபர் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அப்படி இல்லைன்னா டெலகிராம்ல போயிட்டு at offer zone twenty twenty search பண்ணீங்கன்னாலும் நம்ம சேனலை பார்க்க முடியும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பிளஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க. நீங்க சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு நம்புறேன். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவைங்க. அப்பதான் என்னால் ரெகுலராக இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர்ஸ் அப்டேட் பண்ண முடியும். செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா செக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஐக்கூலேருந்து ஒரு ஒரு கம்மி பிரைஸ் மொபைல் ஐக்கூவோட ஜி நைன் எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைலும் வரப்போகுதுங்க. இது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மொபைல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ஸ்பெக்ஸ் தான். இதுல வந்து six point seven two inches L C D one twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளேயோட கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்டிராகனோட சிக்ஸ் ஜென் ஒன் அப்படின்ற ப்ராசஸர், ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல எட்டு எம்பி கேமரா, ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தி நாலு வாட்டான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது வாரத்துக்குள்ளேயே லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்கு. பிரைசிங் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் நினைச்சிருக்கேங்க. எப்படி பார்த்தாலுமே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு அந்த எட்டு எம்பி கேமரா எப்படிடா பத்தும் அப்படின்ற கேள்வி எனக்குள்ள இருக்கு. கண்டிப்பா அந்த ஸ்னாப்டிராகன் ஜென் ஒன் இது ஓகே தான். ஆனா வந்து இந்த கேமரா நல்லா இருக்குமா அப்படின்றதான் எனக்குள்ள இருக்க குழப்பமா இருக்கு. லான்ச் ஆனதான் உண்மை என்ன எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை விலை கம்மி கம்மி பண்ணி லான்ச் பண்ணாங்க இன்னுமே நல்லா தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம். ஐக்கூவோட ஐக்கூ நைன் எக்ஸ் இந்த மொபைலுமே மேல வரப்போகுது. இது தவிர நான் பார்த்ததுல ரொம்ப கம்மி பிரைஸா மொபைலா இருக்க போகுது. ஒரு ஆறு ஏழாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆக போற மோட்டோவோட இ ஃபார்ட்டி. ஆமாங்க, இந்த மொபைலும் வரப்போகுது. இது வந்து ஒரு ஹெச்டி டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. Unisoc T six one six அப்படின்ற ப்ராசர் யூஸ் பண்றாங்க. கூடவே உங்களுக்கு பதிமூணு எம்பி பிரைமரி கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, டென் வாட்கான சார்ஜிங் சப்போர்ட் தான் இருக்கு.
Android thirteen Go edition use பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஒருவேளை இது உண்மையா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் கீழே கூட இந்த மொபைல் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா கோ எடிஷன் அப்படின்றனால விலை கம்மி பண்ணி தான் எடுத்து வருவாங்க. ஸோ இந்த மொபைலுமே லான்ச் ஆக போகுதுங்க. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்ல இருக்கிற மொபைல் நத்திங்ல நத்திங் ஃபோன் த்ரீ இந்த மொபைலும் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தேன். மொபைல் வராட்டியும் ஒரு சில லீக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. லான்ச் கொஞ்சம் கஷ்டம் தாங்க, எங்கே இருக்க போகுது லான்ச் வருதுன்னா இதுக்குள்ள நத்திங் என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது அந்த மொபைல் வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி இன்ஃபினிக்ஸ்ல இன்ஃபினிக்ஸ் ஜிடி டுவெண்ட்டி ப்ரோ இந்த மொபைலும் வரும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்கு. இது எல்லாமே லீக்ஸாக இருக்கிறது, கன்ஃபார்ம் ஆகாத மொபைல்ஸுங்க. ஸோ இது தவிர நீங்க ஏதாவது மொபைல்ஸ்க்கு வெயிட் பண்றீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் என்னென்ன மொபைல்லாம் அடுத்து வரதுக்காக நீங்க வெயிட் பண்றீங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சொன்னதுல ஏதாவது மொபைல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த மொபைல் எப்போ வரும்னு காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களா, அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ எந்த மொபைலுக்கான எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. வேற ஒரு நல்ல வீடியோல வந்து உங்களை பார்க்குறேன்.